வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. செழியனும் Gopi யும் போய் ஆகாஷ் அடிச்சுட்டு வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வர்ற பாக்யா செழியன் கிட்ட கோவமா பேசிட்டு இருக்க, இன்னும் ஒரு தடவை அவன் Iniya கிட்ட பேச ட்ரை பண்ணா நான் அவனை கொன்னே போட்டுருவேன்னு செழியன் சொல்ல, ஏன்னு கத்திக்கிட்டு பலார்னு அறையறாங்க பாக்யா. எல்லாரும் அதிர்ச்சியா பாக்க, என்ன எதுக்குமா அடிக்கிற? நம்ம வீட்டு ஆளுங்களை விட உன் பொண்ணை விட உன் ஃப்ரெண்டோட பையன் உனக்கு முக்கியமா போயிட்டான்ல அப்படின்னு செழியன் கேட்க, ஃப்ரெண்டு பெரிய ஃப்ரெண்டு, வேலைக்காரிக்கு ஃப்ரெண்டு அந்தஸ்து கொடுத்தால எல்லா பிரச்சனைக்கும் இவதான்டா காரணம். அது எதையுமே ஒத்துக்காம இங்க வந்து பெத்த புள்ளைய அடிச்சுக்கிட்டு இருக்கிற, ஏன் உனக்கு வெக்கமா இல்ல? உன் மனசுல கொஞ்சம் கூட உன் பசங்க மேல பாசமே இல்லையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இவன் செஞ்ச கேவலமான வேலை உங்க யார் கணக்கு தெரியவே இல்லையா? எங்க இருந்து உனக்கு அவ்வளவு தைரியம் வந்துச்சு சொல்லுடா, எங்க இருந்து தைரியம் வந்துச்சு அப்படிங்கிற பாக்யா செழியனை பட்டு பட்டுன்னு அடிச்சிட்டு இருக்க, ஆன்ட்டின்னு ஜெனியும் பதறாங்க. அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா என்ன பண்ணிருப்படா அப்படின்னு பாக்யா கத்திட்டு இருக்க, ஆன்ட்டி நிறுத்துங்க ஆன்ட்டிங்கிறாங்க ஜெனி. அதான் அவனுக்கு எதுவும் ஆகலல்ல, அப்புறம் எதுக்கு ஆன்ட்டி செழியனை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு ஜெனி கண்ணீரோட கேட்க, பாக்யா அதிர்ந்து போய் பாக்குறாங்க. ஈஸ்வரிக்கு ரொம்பவே திருப்தியா இருக்கு. அப்படி கேளு ஜெனி, வளர்ந்த பையனை போட்டு அடிக்கிறது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அப்போ இவன் செஞ்சது சரியா ஜெனி? நீ சொல்லு. இப்ப வரைக்கும் செல்வி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருக்கா. அவ கம்ப்ளைண்ட் கொடுத்தா அடுத்த நிமிஷம் இவன் ஜெயிலுக்கு தான் போகணும். அந்த அடி அடிச்சிருக்கான் இவன். ஆகாஷ பார்க்கவே முடியல. செல்வி அங்க உட்கார்ந்து கதறிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, இவளுக்கு எப்பவுமே Iniya வை பத்தியோ செழியனை பத்தியோ கவலையே இல்ல. சுத்தி சுத்தி அந்த வேலைக்காரிய பத்தியும் அந்த பையனை பத்தியும் தான் யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி அவனை பத்தியும் நம்ம யோசிக்கணும் இல்லங்கிறாரு எழில். என்னடா யோசிக்கணும்? அவங்கள பத்தி நாம எதுக்கு யோசிக்கணும்? அவங்க எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன அப்படின்னு Gopi கேட்க, அவங்க எப்பேடு கெட்டு போனா எனக்கு என்னன்னு நீங்க விட வேண்டியது தானே, எதுக்கு போய் அவனை அடிச்சீங்க? நம்ம பசங்களை கண்டிக்கிறதுக்கும் தண்டிக்கிறதுக்கும் நமக்கு உரிமை இருக்கு. அடுத்தவங்க பசங்களை கண்டிக்கவோ தண்டிக்கவோ நமக்கு யாரு உரிமை கொடுத்தாங்க? கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நடந்துகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பாக்யா, உனக்கு புத்தி எங்கடா போச்சுன்னு செழியன் கையில அடிக்கிறாங்க மறுபடியும். சொல்லுடா சொல்லுடா எங்க போச்சுன்னு மறுபடியும் அடிச்சுக்கிட்டே இருக்க. ஆன்ட்டி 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 போதும் ஆன்ட்டி, நீங்க திரும்ப திரும்ப செழியனை அடிக்காதீங்க அப்படின்னு ஜெனி வந்து நிக்க, இவன் தப்பு பண்ணிருக்கான் ஜெனி அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆன்ட்டி நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும்தான் சொல்றீங்க, உங்களால அந்த பையன் பண்ணதை சாதாரணமா எடுத்துக்க முடியுது, செழியனால அப்படி எடுத்துக்க முடியல, அதனால அவன் அப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கான். அதுக்கு ஏன் ஆன்ட்டி நீங்க இவ்ளோ கோவப்பட்டு அடிக்கிறீங்க? Iniya செழியனோட தங்கச்சி, Iniya வோட லைஃப் எப்படி இருக்கணும்னு எல்லாரும் யோசிச்சிருக்கிற மாதிரி செழியன்னு யோசிச்சிருப்பான்ல, செழியன் யோசிச்சதுக்கு நேர்மாறா ஒரு விஷயம் நடக்கும்போது செழியனுக்கு கஷ்டமா தானே இருக்கும் அப்படின்னு ஜெனி கேட்க ஈஸ்வரி ஆமான்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்காங்க. Iniya அழுதுகிட்டே நிக்க, எல்லாரோட கஷ்டமும் எனக்கு புரியுது, அதுக்காக இவன் போய் அவனை அடிக்கணுமா? செல்விய பத்தியாவது கொஞ்சம் யோசிச்சிருக்கணும்ல, பாவம் ஜெனி அவ அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, ஆரம்பிச்சுட்டாப்பா செல்வி புராணத்தை அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க ஈஸ்வரி. ஆன்ட்டி, செல்வி அக்கா பாவம் தான், அவங்க நல்லவங்க தான், அவங்க உங்களுக்கு க்ளோஸ் தான். ஏ எனக்கு கூட தான் அக்கா க்ளோஸ், நிறைய டைம்ல அவங்க எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க, எல்லாமே சரிதான் ஆன்ட்டி. ஆனா அதுக்காக அவங்க பையன் இனியாவை லவ் பண்ணலாமா? ஸ்டேட்டஸ்ல இருந்து எஜுகேஷன்ல இருந்து எதுலயுமே எனக்கும் செழியனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல. வீட்ல எங்க லவ் மேட்டர் தெரிஞ்சதும் ஏன் எங்க டேடி செழியன் மேல கோவப்படலையா? செழியனை போலீஸ் ஸ்டேஷன் வரையிலும் கூட்டிட்டு போனாங்கல்ல அப்படின்னு ஜெனி சொல்ல, எனக்கு புரியல ஜெனி, நீ செழியன் பண்ணதெல்லாம் நியாயப்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு பாக்யா கேட்க, நான் ட்ரை எல்லாம் பண்ணல ஆண்டி, செழியன் இடத்துல இருந்து பார்த்தா செழியன் பண்ணதெல்லாம் சரிதான், நியாயந்தாங்கிறாங்க ஜெனி. ஒரு நிமிஷம் திகைச்சு போற பாக்யா, சரியில்லை ஜெனி, இது கொஞ்சம் கூட சரியில்லை. ஆகாஷ் ஒண்ணு Iniya பின்னாடியே போகலல்ல, இனியாவை கஷ்டப்படுத்தலையே, தொந்தரவு கொடுக்கலையே, ரெண்டு பேரும் புடிச்சு போய் தான் பேசி இருக்காங்க, அப்புறம் எதுக்கு அவனை மட்டும் அவங்க போய் அடிக்கணும் அப்படின்னு பாக்யா கேட்க, அப்ப இவளையும் போட்டு அடிக்க சொல்றியா? இவளையும் போட்டு அடிச்சா உன் நியாயத்தராசு சமமாயிடுமா? ஒரு அம்மா மாதிரி பேசுறியா நீ அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, வீட்டுல வேலை செய்யற செல்விய பத்தி யோசிக்கிறா, அவ பையனை பத்தி யோசிக்கிறா, முதல்ல நம்ம பொண்ண பத்தி யோசி, இனியாவ பத்தி யோசி அப்படின்னு Gopi சொல்ல, நான் எல்லார விடவும் அவளை அதிகமா தான் யோசிக்கிறேன், அதுக்காக தான் சொல்றேன் நீங்க பண்ணது தப்பு அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் அப்பவே சொன்னேன்டா உங்க அப்பா கிட்ட இவளை உனக்கு கட்டி வைக்க வேணாம்னு, உங்க அப்பா தான் கேட்கல. இவ ஒரு நல்ல இடத்துல இருந்து வசதியான இடத்துல இருந்து வந்திருந்தான்னா இவளுக்கு புரிஞ்சிருக்கும். இவ அப்பா இறந்ததும் இவ கல்யாணத்துக்கு வழி இல்லாம நின்னவ தானே, அதனாலதான் இவள மாதிரியே இருக்கவங்கள பார்த்தா பரிதாபம் தானா வந்துருது போல இருக்குன்னு வன்மத்தை கொட்டுறாங்க ஈஸ்வரி. இவ தகுதிக்கு ஏத்த ஆளுங்களை தான் ஃப்ரெண்டு பிடிக்கிறா, இனியாவும் அப்படியே பழகணும்னு போல நினைக்கிறா போல இருக்குன்றாங்க ஈஸ்வரி. பாட்டி போதும், நீங்க ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்கீங்கிறாரு எழில். டேய் நான் சரியா தாண்டா பேசுறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, எல்லாருமே எதை எதையோ பேசி பண்ண தப்ப நியாயப்படுத்துறீங்களே தவிர யாருக்குமே பிரச்சனையோட சீரியஸ்னஸே புரிய மாட்டேங்குது அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆன்ட்டி உங்களுக்கு தான் ஆன்ட்டி புரியல, செழிய அடிச்சது தப்புன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க செழியனை அடிக்கிறது மட்டும் சரியா அப்படின்னு ஜெனி கேட்க, அப்படி கேளு ஜெனி, செழியனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைங்களுக்கு அப்பா, இவன் தம்பி தம்பி பொண்டாட்டின்னு எல்லாரும் முன்னாடி வச்சு இவன் அடிக்கிற அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, தப்புதாம்மா தப்புதான், உன் புருஷனை நான் அடிச்சது தப்புதான், ஆனா செல்வி மட்டும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கொஞ்சம் யோசிச்சு பாரு ஜெனி அப்படின்னு பாக்யா ஜெனி கிட்ட சொல்ல, அவளே சும்மா இருந்தாலும் நீ போய் குடுக்க சொல்லுவ போல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, செல்வியோட பக்கத்து வீட்டு ஆளுங்கெல்லாம் நடந்ததையும் பார்த்திருக்காங்க, வீடியோவும் எடுத்திருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்ப தெரியும்னு எரிச்சலா சொல்றாங்க பாக்யா. என்ன நாங்க பாக்காத போலீஸா குடுக்கட்டும், என்ன நடந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ஈஸ்வரி அசால்ட்டா சொல்ல என்னன்னு அதிர்ச்சியா பாக்குறாங்க பாக்யா. என்ன Gopi, நாம பாத்துக்கலாம்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, கரெக்டா சொன்னீங்கம்மா, போலீஸ் என்ன ஆர்மியே வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம், இது நம்ம வீட்டு கௌரவம், யார் வேணும்னாலும் வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு Gopi தில்லா சொல்ல பெருமையா பாக்குறாங்க ஈஸ்வரி. பாக்குற நமக்கு செம்ம காமெடியா இருக்குது. இதோ பார் பாக்யா, இந்த விஷயத்த பத்தி கவலைப்பட வேண்டாம், நாங்க பாத்துக்கிறோம், அம்மா நீங்க வாங்கம்மா அப்படின்னு Gopi சொல்ல ஈஸ்வரியும் அவங்க கூட போறாங்க. செழியா வா போலாம் அப்படின்னு ஜெனி திரும்ப செழியன் கூடயே போயிடுறாரு. அதுவரை அழுதுட்டு இருந்த இனியாவும் கண்ணை தொடச்சிட்டு வேகமா மாடிக்கு ஓடுறாங்க. டேய் என்னடா இது, ஒரு சின்ன பையனை அடிச்சு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க, அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாம இப்படி பேசிட்டு போறாங்க அப்படின்னு பாக்யா கேட்க, எதுக்குனாலும் முட்டு கொடுப்பேங்கிற எழில் கோவம் அவங்க கண்ணை மறைக்குதுமா. அம்மா Iniya ரொம்ப அப்செட்டா மேல போயிருக்கா, நீ அவளை போய் பாரு போங்கிறாரு எழில். மறுபடியும் எழில் போமான்னு சொல்ல மேல போறாங்க பாக்யா. பெட்ல உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க Iniya கதவு திறக்கிற சத்தம் கேட்டோன்னு டக்குன்னு கண்ணை தொடச்சிட்டு நிமிர்ந்து உட்கார்றாங்க. உள்ளர வர்ற பாக்யா Iniya பக்கத்துல உட்கார்ந்து அவங்க கால்ல கைய வைக்க Iniya உடைஞ்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. Iniya அழாத அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆகாஷ பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நான் ரெண்டுமே பண்ணல, ஆனா அவன் கஷ்டப்படுறான்னு தெரியும் போது, அதுவும் என்னால கஷ்டப்படுறான்னு தெரியும் போது எனக்கு அழுக வருதுமா, பாவமா அவன் அப்படிங்கிற Iniya அவன் எப்படி இருக்கான்னு அவங்க அம்மாட்ட கேக்குறாங்க. நல்லா இருக்கானா, அவனுக்கு ரொம்ப அடிபட்டிருக்காமா அப்படின்னு Iniya கேட்க, அவன் சரியாயிடுவான் Iniya, சீக்கிரமே சரியாயிடுவான். இதோ பாரு Iniya, என்னடா இவ கொஞ்ச நேரம் கிடைச்சாலும் அட்வைஸ் பண்றாளேன்னு நினைக்காத, என்ன பண்றதா இருந்தாலும் நிதானமா யோசிச்சு பண்ணணும் Iniya, எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணினா இந்த மாதிரி தான் நடக்கும். இதோ பாரு Iniya, இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல, ஆகாஷ் சரியாயிடுவான், நீ நடந்ததை ரொம்ப யோசிக்காத, பாத்துக்கலாம் சொல்றேன்ல, அழாதன்னு இனியாவை கன்சோல் பண்றாங்க பாக்யா. ஹாஸ்பிட்டல்ல இருக்க ஆகாஷ பார்க்க எழில் வர, எழில பார்த்ததும் செல்வி எழுந்து நிக்கிறாங்க. ஆகாஷ் அவரை பார்த்துட்டு, அண்ணே அண்ணே, நான் ஆண்டிக்கு சத்தியம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் Iniya கிட்ட பேசுறதே இல்லண்ணே, இனிமே பேசவும் மாட்டேனே, அண்ணே அண்ணே என்னைய அடிச்சிடாதீங்கண்ணே, அடிச்சிடாதீங்கண்ணே அண்ணே அப்படின்னு ஆகாஷ் பதற, டேய் ஆகாஷ் அப்படின்னு அவன் மேல கைய வைக்கிறாரு எழில். டேய் ஒண்ணுமில்லடா ஆகாஷ், ஒண்ணுமில்லடான்னு செல்வி அழறாங்க. டேய் பயப்படாதடா, நான் உன்னை பார்க்க தாண்டா வந்தேன், அடிக்கலாம் வரல அப்படின்னு எழில் சொல்ல, எப்படி இருந்த என் புள்ளைய எப்படி பயமுறுத்தி வச்சிருக்காங்கன்னு பாருங்க தம்பி. Gopi சார விடுங்க, செழியன் தம்பி கொஞ்சமாவது மனசாட்சியோட நடந்துக்கிட வேணாமா, சின்ன பையன் தானே இவன் அப்படின்னு செல்வி அல, அக்கா மன்னிச்சிடுங்கக்கா. டேய் ஆகாஷ் ரியலி சாரிடா அப்படின்னு எழில் சொல்ல, சாரினே நான் இனியாவோட பழகி இருக்க கூடாது அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, டேய் நடந்து முடிஞ்ச விஷயத்த பத்தி இப்ப எதுவும் பேச வேண்டாம், இங்க பாரு நீ சீக்கிரமே சரியாயிடுவ அப்படின்னு ஆறுதலா சொல்ற எழில், அக்கா நான் உங்களுக்கும் ஆகாஷ்க்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், பிளீஸ்க்கா சாப்பிடுங்க அப்படின்னு எழில் சொல்ல, நீங்க எதுக்கு தம்பி சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அப்படின்னு செல்வி கேக்குறாங்க. அக்கா இதுல என்ன இருக்கு, பரவாயில்ல வாங்கிக்கோங்கன்னு சொல்ல, சாப்பிடுறியா ஆகாஷ்ன்னு செல்வி கேக்குறாங்க. வேணாம்மா அப்புறமா சாப்பிடுறேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, சரி ஆகாஷ் நான் இங்க வச்சிடுறேன் அப்படிங்கிற எழில் பார்சல் அங்க வச்சுட்டு ஆகாஷ் பக்கத்துல வந்து உட்கார்றாரு. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அதுக்குள்ள என் புள்ள கலெக்டர் ஆயிருவான்னு நினைச்சேன். இவனால என்னோட குடும்பம் என் பிள்ளைங்களோட வாழ்க்கை தலைகீழா மாறிடும்னு நினைச்சேன். சாகுற வரைக்கும் நான் நிம்மதியாவே இருக்க கூடாதுன்னு என் தலையில எழுதி இருக்கு போல அப்படின்னு செல்வி தலையில அடிச்சுட்டு அழறாங்க. அக்கா விடுங்கக்கா அப்படின்னு எழில் பரிதாபமா பாக்குறாரு. என் பிள்ளைங்களை வச்சு நான் சந்தோஷமா இருந்துருவேன்னு நினைச்சேனே, இப்படி மாறி போச்சே அப்படின்னு செல்வி அழ எழிலுக்கு கண்ணீர் வந்துருது, தொடச்சிக்கிறாரு. மறுநாள் பொழுது விடியுது. ஈஸ்வரி, Gopi, ஜெனி மூணு பேரும் சோஃபால உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ எழில் உள்ளர வர எல்லாரும் அவரையே பாக்குறாங்க. உள்ளர வர்ற எழில் அங்க போகாம நகர்ந்து போக, எழில் குட் மார்னிங் தான்னு கூப்பிட்டு சொல்றாரு Gopi. ஆ குட் மார்னிங் அப்படின்னு எழில் சொல்ல, எங்க இருந்து வர, நைட் வீட்டுல தங்கலையா அப்படின்னு Gopi கேட்க, ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாரு. எங்க போயிருந்த அப்ப Gopi கேட்டுட்டு இருக்கப்பவே எழில் நடக்கிறாரு. எழில் அப்படின்னு Gopi கூப்பிட, டேய் எங்க போயிருந்தேன்னு Gopi கேக்குறான்ல, பதில் சொல்ல மாட்டியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தேன் அப்படின்னு எழில் சொல்ல, ஹாஸ்பிட்டலுக்கா எழில், என்னாச்சு, உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு Gopi பதட்டமா கேட்க, நான் நல்லா தான் இருக்கேன், நான் ஆகாஷ பார்க்க போயிருந்தேன் அப்படின்னு எழில் சொல்ல, Gopi யும் ஈஸ்வரியும் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. கிச்சன்ல உட்கார்ந்துருக்க Iniya எழுந்து வெளியே வர்றாங்க. எழுந்து வர்ற Gopi, நீ எதுக்கு ஆகாஷ பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போன அப்படின்னு கேட்க, போனது மட்டும் இல்லாம நைட்டு போற அங்கேயே இருந்துட்டு வந்திருக்க, உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு ஈஸ்வரியும் கேட்க, அங்க ஆகாஷ பாத்துக்கிறதுக்கு செல்வி அக்கா மட்டும்தான் இருக்காங்க எழில் சொல்ல, அதனால நீ துணைக்கு இருந்தியா அவன் கூட அப்படின்னு ஈஸ்வரி கேட்க உச்சு கொட்டுறாரு எழில். எழில் இதோ பாரு, அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்றது நல்லது பண்றதெல்லாம் தப்பே இல்ல. ஆனா அதுக்காக நமக்கு துரோகம் நினைக்கிறவங்க நம்மள ஏமாத்த நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்றியே, அது தப்பு இல்லையாடா அப்படின்னு Gopi கேட்க, இங்க பாருங்க, யாரு நமக்கு துரோகம் பண்ணதாவோ ஏமாத்துனதாவோ எனக்கு தோணல அப்படின்னு எழில் சொல்ல, எழில்னு கொஞ்சம் மிரட்டலா Gopi கூப்பிடுறாரு. நிறுத்துங்கன்ற மாதிரி கைய காட்டுற எழில், இந்த விஷயத்த இதோட விட்டுருங்க பிளீஸ் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாரு. அதை எப்படிடா விட முடியும்? அன்னைக்கு காஃபி ஷாப்ல Gopi பார்த்ததுனால காதும் காதும் வச்ச மாதிரி இந்த விஷயம் முடிஞ்சது. இதே வேற யாராவது பார்த்திருந்தா என்ன ஆகியிருக்கும் யோசிச்சு பாரு கொஞ்சம், குடும்ப கௌரவமே காத்துல பறந்திருக்கும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. எழில் இதோ பாரு எழில், நம்ம வீட்டு பொண்ணு Iniya ஒரு வேலைக்காரி பையன் கூட சுத்துறான்னு தெரிஞ்சா ஊரே கை கொட்டி சிரிக்கும்டா அப்படின்னு Gopi சொல்ல, நானும் பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனா விடமாட்டீங்க போல இருக்கே. ஊரே கைகொட்டி சிரிக்கிற அளவுக்கு நம்ம வீட்டுல எந்த விஷயமுமே நடந்ததே இல்லையா? நீங்களே தான் அதெல்லாம் பண்ணிருக்கீங்களே அப்படின்னு Gopi யை பார்த்து எழில் சொல்ல, Gopi அதிர்ந்து போய் நிக்கிறாரு. டேய், பெத்த அப்பா கிட்ட பேசுற மாதிரியாடா நீ பேசுற? இப்படி எல்லாம் பேசணும்னு உங்க அம்மா சொல்லி கொடுத்தாளா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எதையோ கட் பண்ணிட்டு இருக்க பாக்யா வேகமா அங்க வர்றாங்க. அத்த எதுக்கு தேவையில்லாம எல்லாத்துக்கும் என்ன இழுக்கிறீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, நீ சொன்னதை கேட்டுதானே இவன் ஆடிக்கிட்டு இருக்கான், நீ சொன்னதை தான் இவன் அப்படியே ஒப்பிக்கிறான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எதையாவது பேசணும்னு நினைச்சா நான் நேரடியா பேசுவேன், அதுக்கான எல்லா தைரியமும் எனக்கு இருக்கு, எழில தூண்டி விட்டு பேச வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்ப இவன் ஹாஸ்பிட்டலுக்கு போய் இருந்துட்டு வர்றது சரின்னு சொல்றியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எனக்கு அதுல எதுவும் தப்பா தெரியலையேங்கிறாங்க பாக்யா. ஈஸ்வரி அதிர்ந்து போய் நிக்க, எல்லா விஷயத்திலயும் நல்லா முடிவெடுக்கிறவ நீ, ஆனா செல்வி விஷயத்துல மட்டும் நீ நீ நல்லா முடிவெடுக்கல, சென்டிமெண்டலா திங்க் பண்ற, அவ மேல வச்சிருக்க சாஃப்ட் கார்னர்லன்னு Gopi சொல்லிட்டு இருக்க. இதோ பாருங்க, தயவு செஞ்சு நீங்க எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க, நீங்க அட்வைஸ் பண்ணி அதை கேக்குற நிலைமையில நான் இல்லைங்க. செழியனோட நீங்க சண்டைக்கு போனீங்கல்ல, அதுதான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆன்ட்டி பிளீஸ் ஆன்ட்டி, மறுபடியும் இந்த விஷயத்த பத்தி பேச வேண்டாமேங்கிறாங்க ஜெனி. அதானே இப்ப எதுக்கு அதை இழுக்கிற அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க. கிச்சன்ல இருக்க Iniya அங்க இருக்க அமிர்தா கிட்ட, அக்கா வீட்டுல நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நான் தான்க்கா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஹால்ல பயங்கரமான வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு. மெல்ல Iniya வும் அமிர்தாவும் அங்க வந்து நின்னு பாக்க, பாக்யா பிளீஸ் போதும், இனிமே யாரும் இத பத்தி பேச வேண்டாம், என் பொண்ணு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணும் எப்படி டீல் பண்ணணும்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாரு Gopi. நீங்க பண்ணுனதெல்லாம் நானும் பார்த்தேனே, இது வரைக்கும் குழப்பம் பண்ணதெல்லாம் போதும், இதுக்கு மேல எதுவுமே பண்ணாதீங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, இதோ பாரு செல்விக்கு நீ கொடுத்த இடம்தான் இன்னைக்கு எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இதோ பாரு செல்வியும் அவ பையனும் எக்கேடாவது கெட்டு போகட்டும், இனி இந்த வீட்ல இருந்து யாரும் அவளையோ அவ பையனையோ பார்க்க போக கூடாது, அவங்க வீட்ல இருந்தும் நம்ம வீட்டுக்குள்ள யாரும் வரவும் கூடாது அப்படின்னு Gopi சொல்ல, ஆ அப்படின்னு ஒத்துக்கிறாங்க ஈஸ்வரி. இதோ பாருங்கன்னு பாக்யா ஆரம்பிக்க, ஐயோ பிளீஸ் அப்படின்னு கத்துற Iniya இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்த கைய கூப்பி, பிளீஸ் யாரும் சண்டை போட வேண்டாம், கெஞ்சி கேக்குறேன், நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம், நான் ஆகாஷ் கூட பேசாம இருந்திருந்தா பழகாம இருந்திருந்தா இப்படி எதுவுமே நடந்திருக்காது, தப்புதான், ஆகாஷ் கூட பேசினது தப்புதான், அதுக்கான தண்டனை எனக்கு கிடைச்சிருச்சு, சத்தியமா சொல்றேன், இனிமே நான் ஆகாஷ் கூட பேசவே மாட்டேன், நீங்க அவனை அடிக்கவோ கஷ்டப்படுத்தவோ எதுவுமே செய்யாதீங்க, அவன் எங்கேயுமே என்னைய ஃபோர்ஸ் பண்ணதில்ல, நானா தான் அவன்கிட்ட பேசினேன், இனிமே அவன்கிட்ட பேச மாட்டேன், அவனை பார்க்க கூட மாட்டேன்னு அம்மா கிட்ட சத்தியம் பண்ணியிருக்கேன், அவனுக்கும் எனக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் இல்ல, அவனை விட்டுருங்க, இனிமே நீங்க யாரு கூடயும் சண்டை போடாதீங்க, என்ன வேணும்னா அடிங்க, என்ன வேணா ஏதாச்சும் பண்ணணும்னா பண்ணுங்க, நான் இங்க இருக்கிறது பிடிக்கலையா சொல்லுங்க, இந்த வீட்டை விட்டு எங்கேயாச்சும் போயிடுறேன் அப்படின்னு Iniya அழுதுகிட்டே சொல்ல, Gopi ஈஸ்வரி ரெண்டு பேரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க. Iniya அப்படின்னு பாக்யா அதிர்ச்சியோட கூப்பிடுறாங்க. Raadhika பிரச்சனை முடிஞ்சு இப்ப Iniya பிரச்சனை தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.